ஆனால் ரொம்ப மனசு வேதனையாக இருந்தது. வீட்டு பிரச்சனை தாங்க எனக்கு, வேற என்ன பிரச்சனை? ஏ கஷ்டப்பட்டே கஷ்டப்பட்டே இருந்தேன். இல்லைங்க, பார்க்குறவங்கெல்லாம் கேட்டுட்டு இருக்கிறாங்க.
பார்க்குறவங்கெல்லாம் வீடியோ போடல வீடியோ போடலன்னு.
நான் என்ன பண்ணிட்டுங்க, எனக்கு மனசு பிரச்சனை, இந்த வீட்டு பிரச்சனையே முடியும். கொடிவேரியில் ஒரு சந்தோஷமான விஷயம் நடந்தது.
ஆ இல்லை, அது அதுக்காக தான் போனோம்.
போனோம், ஒரு சந்தோஷமா ஒரு விஷயம் கேட்கறதுக்காக போனோம்.
அது நடக்கும்போது நாங்கள் சொல்கிறோம்,
அது நடக்கும்போது சொன்னா உங்களுக்கு ரொம்ப, எங்களை விட உங்களுக்கு தாங்க ரொம்ப சந்தோஷப்படுவீங்க.
உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதனால் அது நடக்கட்டும் சொல்கிறோம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? நானும் நல்லா இருக்குங்க. ஆனால் ரொம்ப மனசு வேதனையாக இருந்தது. வீட்டு பிரச்சனை தாங்க எனக்கு, வேற என்ன பிரச்சனை? ஏ கஷ்டப்பட்டே கஷ்டப்பட்டே இருந்தேன்.
என்ன அந்த பிரச்சனை தீரவே இல்லை.
இன் தீரவே இன்னும் தீரலைங்க. சரி இதுலேயே வாழ்ந்துட்டு இருக்கிறோமே, டே கொஞ்சமாவது வெளியே எங்கேயாவது கூட்டிகிட்டு போடா அப்படின்னேன். சரி வாமா, நான் உன்னை ஏன் கொடிவேரி கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னா. கொடிவே
அதாவது பல மாதத்துக்கு அப்புறம் வெளியே வந்திருக்கிறோம்.
ஆமாம், கொடிவேரி போய் எத்தனை வருஷம் மேலே ஆகிப்போச்சுடா.
இந்த ரெண்டு வருஷம் ஆச்சு, ரெண்டு வருஷம் மேலே ஆச்சு.
ஆ ரெண்டு வருஷம் ஆகிப்போச்சுங்க. பாப்பு இருந்தபோது அன்றைக்கி வந்தது தாங்க.
ஆ ஆமாம்.
அதுக்கப்புறம் நாங்கள் கொடிவேரியே வரல. சரி அம்மா கூப்பிட்றாங்கன்னு கொடிவேரி கூட்டிகிட்டு போனேன்.
ஆனால் இவங்களுக்கெல்லாம் ஒரு டவுட் இருக்குமே, கொடிவேரி இல்லை, கொடிவேரி இப்படி இருக்காதே, இது கொடிவேரி இல்லை.
சரி இதுதான் கொடிவேரின்னு நினச்சிக்க வராங்க. இது கொடிவேரி இல்லைங்க, இது கோபிகளுக்கு வர வழியில் இருக்கிற ஒரு பாலம்.
ஆமாம்,
கீழே ஒரு ஆறு ஓடிட்டு இருக்குது.
நாங்கள் மறந்துட்டோம். கொடி கொடிவேரியெல்லாம் தாண்டினதுக்கப்புறம் தான்.
அங்கே காரணக்காக ஐயா அங்கே வீடியோ எடுக்கலையே அப்படின்னு ஞாபகம் வந்து, கொடிவேரியில் தண்ணியும் இல்லை ஒன்றும் இல்லைங்க, அடுத்த போய் வீடியோ எடுக்கிறது. சரி விட்டுட்டான். சரி அப்படியே கொடிவேரி போயிட்டு அப்படியே டிஎன் பாளையம் வந்தேங்க. டிஎன் பாளையம் எதுக்குடா இவன் இப்படி வரான் அப்படின்னு, இல்லைம்மா வாமா அப்படின்னா. சரின்னு இதெல்லாம் வந்தான். இந்த கொங்கு மெஸ்ஸுன்னு கூட்டிகிட்டு போனான். வீட்டில் சோறாக்கி வச்சிருக்கிற எல்லாம் அங்கே ரெடியாக தான் இருக்குது, இவன் எதுக்கு கொங்கு மெஸ்ஸு கூட்டிகிட்டு போகிறான் அப்படின்னு எனக்கு ஒரு இது. சரி அப்புறம் தான் தெரியுது, இவன் இங்கே தான் டிஎன் பாளையத்தில் தான் காலேஜில் படித்தான். ஒரு ரெண்டு மூணு வருஷம் மூணு வருஷம் இருக்குமாமா, மூணு மூணு வருஷம் படித்தாங்க.
ஆ டிப்ளமோ வந்து அங்கே மூணு வருஷம் அங்கே தான் படித்தேன்.
அந்த ஞாபகத்தில் அங்கே வந்தாங்க. அங்கே கொங்கு மெஸ்ஸுன்னு ஒரு இது கடை.
இல்லை அங்கே நான் எப்போ போனாலும் அந்த வழியை போனால் அங்கே போயிடுவேன், அவரை போய் பார்த்துட்டு தான் வருவேன்.
அந்த கடைக்காரன் ரொம்ப பழக்கம். ஆனால் ஃபேமிலி ஃப்ரெண்டு மாதிரினால அதனால் அங்கே சரி கூட்டிகிட்டு போகிறோமா, நீ பார்த்தது இல்லையே, நான் இங்கே தான்மா வந்து ஏதாவது சாப்பிடணும்னா இங்கே தான் வந்து சாப்பிடுவேன் அப்படின்னா.
ஃபேமிலி ஃப்ரெண்டு மாதிரி எனக்கு.
சரி சரி பழக்கத்துக்கு கூட்டிகிட்டு போகிறான்னு நினச்சேன். அங்கே அவங்க எங்களையெல்லாம் நல்லா பிடிச்சிச்சு. அவங்க அவங்களும் சப்ஸ்கிரைபர், ஏம்மா நீங்கள் இப்போ வீடியோ போடுறது இல்லை, நாங்களே பார்த்துட்டு தானே இருக்கிறோம் அப்படின்னு.
அங்கேயும் கேட்டாங்களே கொடிவேரியில்
ஆ ஆ ஆமாம், கொடிவேரியில் அங்கே முன்னாடி இதில் நாங்கள் டீ குடிப்போம் இல்லைங்க, உங்களுக்கு தெரியும்.
காஃபி குடிக்க
ஏன் இப்போ வந்து வீடியோ வர்றதில்லை அப்படின்னாங்க. இல்லைங்க, பார்க்குறவங்கெல்லாம் கேட்டுட்டு இருக்கிறாங்க.
பார்க்குறவங்கெல்லாம் வீடியோ போடல வீடியோ போடலன்னு.
நான் என்ன பண்ணிட்டுங்க, எனக்கு மனசு பிரச்சனை, இந்த வீட்டு பிரச்சனையே முடிய மாட்டேங்குது. இந்த வீட்டு பிரச்சனை முடிஞ்சதுன்னா ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு நல்ல வீடியோ போடுங்க.
ஆனால் கண்டிப்பாக வீட்டு பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு கொஞ்சம் மனசு நிம்மதியானா நல்ல வீடியோ வரும்.
ஆ ஆமாம், உங்களை சந்தோஷப்படுத்துகிற வீடியோ வரும், நாங்களும் சந்தோஷமா இருப்போம்.
ஆமாம், கண்டிப்பாக நாங்கள் நல்லாயிட்டா நல்ல வீடியோ வரும்.
அதனால் உங்களுக்கு ஒரு
எப்பவும் போல் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க.
அது ஆதரவு கொடுங்க. ஆனால் கொடிவேரியில் ஒரு சந்தோஷமான விஷயம் நடந்தது.
இல்லை அது அதுக்காக தான் போனோம்.
போனோம், ஒரு சந்தோஷமா ஒரு விஷயம் கேட்கறதுக்காக போனோம். அது எங்களுக்கு அங்கே போன
இல்லை அது வந்து சீக்கிரட்டாகவே இருக்கட்டும், அது நடக்கும்போது நாங்கள் சொல்கிறோம்,
ஆ இருக்கட்டும் இருக்கட்டும். அது நடக்கும்போது சொன்னா உங்களுக்கு ரொம்ப, எங்களை விட உங்களுக்கு தாங்க ரொம்ப சந்தோஷப்படுவீங்க சொல்கிறோம்.
உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதனால் அது நடக்கட்டும் சொல்கிறோம். இன்னும் இந்த கொங்கு மெஸ்லேயே என்ன ரகலை, என்ன அந்த கையில் பாருங்க பார்சல் வாங்கிச்சல்ல, காசு வாங்க மாட்டேன்ட்டாங்க. அது ஒரு ரகலை, அது ஒரு ரகலை.
அது வேற எனக்கு சரிங்க. கடையில் போய் வாங்கிட்டு காசு வேண்டாம்னா எனக்கு கஷ்டமா இருக்காது.
யாரு அதான் சொல்கிறேன், எனக்கு ஃபேமிலி ஃப்ரெண்டு மாதிரி அந்த அண்ணன் அவர் வாங்க மாட்டார் எப்போவுமே.
அதுதான்.
இது ரகலை நடக்கும்.
ஐயோ ஒரு மணி நேரம் ஆகி போச்சுங்க அங்கேயே.
ரகலை பண்ணி ஆனால் கடைசியில் பணத்தை போட்டுட்டு வந்துட்டேன்.
அதெல்லாம் முடியாதுன்னு பணத்தை ஓட்டு வந்துட்டான்.
கட்டாயம் பண்ணி பணத்தை போட்டுவிட்டேன்.
அவரும் பேசிட்டே இருக்கிறார். ஏடா இத்தனை நாள் கழிச்சு.
இனி நாளைக்கு நாளைக்கு ஃபோன் வர எனக்கு திட்டுவார், ஏன்டா பணத்தை போட்டேன்னு பேசுவார். ஆனால் எனக்கு இந்த மாதிரி நல்ல உறவுகள் என்கிட்ட என்றைக்குமே இருக்குது.
ஆமாம் ஆமாம், இது இதே மாதிரி தான் நீங்களும் எங்களுக்கு நல்ல உறவுலாம் இருக்கிறீங்க. இதே தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, நாங்களும் நல்லா இருக்கிறோம்.
சரி, ஆமாம், மணி ரெண்டு மேலே ஆயிடுச்சு, போகலாம், பசிக்குது.
சரி, ஐயோ ரெண்டு மணி சரி சரி சாப்பிடலான்னு அவன் ஒருத்தன் இருக்கிறானே வீட்டில், சாமி கட்டி வேற இருப்பான், தனியாக விட்டு போட்டு வந்திருக்கிறான்.
டாமி குட்டி, ஆமாம், அவன் பாவம் தனியாக விட்டு போட்டு வந்திருக்கிறோம். சரிங்க,
சீக்கிரத்தில் வந்துடும்னு சொன்னால் அவன் வேற பார்த்துட்டு இருப்பான்.
இன்னும் இன்னுமே நாங்கள் பத்து கிலோமீட்டர் போகணும்.
இன்னும் போகணுங்க. சரி சரி, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.
சரி.
பாய்.